நீங்கள் எந்த ராசிங்கிறத பொறுத்து நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து பலன்கள் வந்து வேறுபடும். இது வந்து பொது பலன் தான், இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து பொருந்தும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் மேட்ச் ஆகிற பர்சன்டேஜில் வந்து மாறுதல் வந்து இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து நான் சொல்கிறது நூறு பர்சன்டேஜுமே மேட்ச் ஆகலாம், ஒரு சிலருக்கு வந்து நாற்பது பர்சன்டேஜ் தான் மேட்ச் ஆகும். ஏன்னா உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்தா தான் உங்களை பற்றியும் உங்களுடைய வாழ்க்கையை பற்றியும் நூறு சதவீதம் வந்து கரெக்டாக சொல்ல முடியும். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் மேஷ ராசியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா அது கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கு வந்து யார் கூடயும் ஆர்கியூ பண்ணுறது வந்து பிடிக்காது. நீங்கள் வந்து இப்போ ஏதாவது ஒரு விஷயம் வந்து இப்படி தான் அப்படின்னு வந்து நினைக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து யாரும் தப்பு, இது இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் நீங்கள் வந்து செய்வீங்க. நீங்கள் வந்து ரொம்ப ஓப்பன் மைண்டடாக மற்றவங்களோட அட்வைஸ் எல்லாம் வந்து ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு பர்சன் வந்து கிடையாது. இந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நான் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவேன், நெகட்டிவ் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு இப்போ தப்பானவங்க யாரும் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்க பேச்சை கேட்டு தப்பான வழியில் போக மாட்டீங்க. அதே கரெக்டான அட்வைஸ் வந்து ஒருத்தவங்க கொடுக்குறாங்க அப்படின்னாலும் நீங்கள் அதையும் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ப்ராக்டிக்கலான மைண்ட் செட்டில் வந்து இருப்பீங்க. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை வந்து கரெக்டாக முடிக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பீங்க. உங்ககிட்ட இயற்கையாகவே லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு லவ் அவ்வளோ செட் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப இமோஷ்னலான பர்சனாக வந்து இருக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக பார்ப்பீங்க, ஒரு ஸ்ட்ரக்சர்டாக வந்து பார்ப்பீங்க. இப்போது இதுனா இது இந்த மாதிரி தான் நடக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பீங்க. இந்த டைமுக்கு நம்ம போகணும், இந்த டைமுக்கு நம்ம அங்கேருந்து கிளம்பி வரணும், இப்போ நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா இந்த டைமில் நம்ம கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து என்ன ப்ளூ பிரிண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த ப்ளூ பிரிண்ட்டை தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி இருக்கிறனால உங்களோட லவ் லைஃபுக்கு உங்களால் ப்ராப்பர் அட்டென்ஷன் அண்ட் டைம் வந்து கொடுக்க முடியாது. அதனால நீங்கள் வந்து டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. இப்போ உங்களோட லக்னம் வந்து கடகம், விருச்சிகம், மீனமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இமோஷ்னலான ஒரு பர்சனாக வந்து இருப்பீங்க. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு மேட்ச் ஆகிற பர்சன்டேஜ் வந்து ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கரெக்டாக சொல்ல முடியும். இது வந்து பொது பலன் தான். ஸோ உங்களுக்கு எவ்வளோ மேட்ச் ஆகுது அப்படிங்கிற பர்சன்டேஜில் வந்து சேஞ்சஸ் இருக்கும். அடுத்து ரிஷபராசி, நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து லைஃப்பில் ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப லக்கி அப்படின்னு வந்து சொல்லலாம். அது எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் விஷயத்தில். நீங்கள் வந்து லைஃப்பில் எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ அதை விட அதிகமான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்துட்டு அதில் ரொம்ப சிறந்தது தான் வந்து பிடிக்கும். நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் எல்லாமே வந்து பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. பெஸ்ட்டான விஷயங்களை தான் நீங்கள் வந்து தேடுவீங்க வாழ்க்கையில். உங்களுக்கு வந்துட்டு ஃபினான்ஷியல் நாலேஜ் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் வந்து லைஃப்பில் ரெண்டு விஷயம் முக்கியம் அப்படின்னு நினைப்பீங்க. அது என்னன்னு பார்த்தா ஒன்று வந்து அன்பு, இரண்டாவது வந்து பணம். உங்களுக்கு வந்து சொத்து, வசதி இதெல்லாமே ரொம்ப பிடிக்கும். இதுக்காக நீங்கள் கடினமாக உழைக்கவும் செய்வீங்க. உங்களுக்கு வந்து சுவையான சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் சீக்கிரமாக கமிட்மெண்ட் வந்து கொடுக்கவே மாட்டீங்க. அது லவ் விஷயமா இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் ரிலேட்டட் விஷயமா இருக்கலாம், இல்லை வேறு எந்த விஷயமா வேணாலும் இருக்கலாம். ரொம்ப யோசிப்பீங்க, யோசிச்சு தான் நீங்கள் வந்து கமிட்மெண்ட் கொடுப்பீங்க. ஆனால் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த கமிட்மெண்ட் வந்து ரொம்ப நாள் வந்து வாழ்க்கையில் இருக்கும். உங்களோட வேலை இல்லைன்னா தொழிலில் உங்களுக்கு எது சிறந்ததாக இருக்கும் அப்படின்னா பணம் சார்ந்தது வந்து ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஃபினான்சிங், அக்கௌண்டிங், பேங்கிங் இந்த மாதிரியான ஃபீல்டு எல்லாமே. அடுத்து மிதுன ராசி. நீங்கள் வந்து ஒரு ரொம்ப திறமையான நபராக வந்து இருப்பீங்க. உங்களோட மைண்டு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் ஆகும். உங்களால் பத்து விஷயத்தை கூட ஒரே நேரத்தில் வந்து பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். அதுவுமே நீங்கள் வந்து நிறையா பிஸ்னஸும் வந்து பண்ணலாம் ஒரே நேரத்தில். உங்களுக்கு வந்து பேச்சு திறமை வந்து இயற்கையாகவே ரொம்ப நல்லா இருக்கும். பேசுகிறதுக்கும் நீங்கள் வந்து ரொம்ப விரும்புவீங்க. காதல் விஷயத்தில் வந்து நீங்கள் ரொம்ப இமோஷ்னலான பர்சனாக வந்து இருப்பீங்க. உங்கள் பார்ட்னர் கூட வந்து எப்போதுமே நல்ல ஒரு கம்யூனிகேஷனில் இருக்கணும் அப்படின்னு வந்து எதிர்பார்ப்பீங்க. நீங்கள் வந்து மிதுன ராசியாக இருக்கீங்க, இல்லைனா மிதுன ராசி நபரை நீங்கள் வந்து காதலிக்கிறீங்க, இல்லைனா கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்க கூட எப்போதுமே ஒரு நல்ல பேச்சு தொடர்பு வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ரொம்ப பேசாமல் விட்டீங்க அப்படின்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து அது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் வந்து க்ரியேட் பண்ணும். உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக் ஆகிறதுக்கான சான்சஸும் அது வந்து கொண்டு வரும். ஏன்னா நீங்கள் வந்து பேச்சு மூலமாக தான் உங்களோட காதலை வந்து உணர்வீங்க. வேலை இல்லைன்னா தொழிலில் உங்களுக்கு எது செட் ஆகும் அப்படின்னு பார்த்தா பேச்சு சார்ந்தது இல்லைன்னா எழுத்து சார்ந்த தொழில் இல்லைன்னா வேலைகள். நீங்கள் வந்து ஜேர்னலிஸ்டாக இருக்கலாம், இல்லை ஒரு புக் ரைட்டராக இருக்கலாம், டிவியில் ஆங்கராக இருக்கலாம். கேமரா முன்னாடி பண்ணுற எல்லா ஃபீல்டுமே வந்து உங்களுக்கு நல்லா செட் ஆகும். அடுத்து கடக ராசி. நீங்கள் வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான பர்சனாக இருப்பீங்க. உங்களோட இமோஷன்ஸ், நீங்கள் கேர் பண்ணுற விதமாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்குறது எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக வந்து இருக்கும். அதே மாதிரி நீதிமானாகவும் இருப்பீங்க. எந்த பக்கம் நியாயம் நேர்மை இருக்கோ அதுதான் வின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் வந்து ரொம்ப இமோஷ்னலான பர்சனாக இருப்பீங்க. அதே மாதிரி அம்மா எந்த அளவுக்கு கேர் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சவங்கள எல்லாத்தையும் நீங்கள் கேர் பண்ணுவீங்க. யாரும் வந்து இப்போ ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க, அந்த கஷ்டத்தை வந்து உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்ககிட்ட ஒரு நல்ல ஆறுதல் வந்து அடைய முடியும். நீங்கள் வந்து ரொம்ப இமோஷ்னலான பர்சனாக இருக்கனால யார்கிட்டேயும் அவ்வளோ சீக்கிரம் வந்து பேச மாட்டீங்க. ஏன்னா உங்களோட ஃபீலிங்ஸ் வந்து ஹர்ட் ஆகக்கூடாது அப்படின்னு வந்து நினைப்பீங்க. இதனால உங்களை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஒரு ஷையான பர்சன், ரொம்ப ரிசர்வ்டாக இருப்பீங்க, யார்கிட்டையும் சரியாக பேச மாட்டீங்க அப்படின்னு வந்து நினைக்கலாம். ஒரு சிலர் வந்து நீங்கள் ரொம்ப திமிரான ஒரு நபர், அதனால தான் யார்கிட்டையும் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கூட உங்களை ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே நினைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட வந்து அவங்க நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப லக்கியாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் அவ்வளோ ஒரு கேரிங்கான பர்சனாக வந்து இருப்பீங்க. நீங்கள் வந்து யார்கிட்டையுமே ரொம்ப ஏனோ தானோன்னு கேர்லெஸ்ஸாக வந்து பேச மாட்டீங்க, ரொம்ப டீப்பாக தான் வந்து பேசுவீங்க. ஒரு தடவை வந்து இவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வாழ்க்கை முழுசாக வந்து தொடரும். அந்த மாதிரி நீங்கள் வந்து நடந்துப்பீங்க. உங்களுக்கு வந்து வேலை இல்லைன்னா தொழில் வந்து எந்த மாதிரியெல்லாம் நல்லா செட் ஆகும் அப்படின்னு பார்த்தா மற்றவங்களோட உணர்ச்சிகளை வந்து புரிஞ்சுக்கிற மாதிரியான பிஸ்னஸ் இல்லைன்னா ஜாப். நர்ஸாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், லாயராக இருக்கலாம், நல்ல அரசியல்வாதியாக கூட இருக்கலாம். நீங்கள் வந்து நல்ல ஒரு ஃபேமஸான ஆக்டர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. அடுத்து சிம்ம ராசி. பொதுவாகவே நீங்கள் வந்து மற்றவங்களோட கவனத்தெல்லாம் வந்து உங்கள் மேலே ஈர்ப்பீங்க. உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலாக இருக்கட்டும், உங்களுடைய நடை, உங்களுடைய மேனரிசமாக இருக்கட்டும், அதெல்லாமே வந்து மற்றவங்க வந்து பார்க்குற மாதிரி விதத்தில் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு தைரியமான ஒரு பர்சனாலிட்டியாக, நல்ல ஒரு கிளாமரான ஒருத்தங்களாக மற்றவங்க கண்ணில் வந்து தென்படுவீங்க. உங்களுக்கு வந்து படைப்பாற்றல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் எந்த ஃபீல்டில் வந்து ஒர்க்கில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்களோட க்ரியேட்டிவ் டேலண்ட்டை வந்து யூஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய ராசியை வந்து எது குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சிங்கத்துக்கு வந்து எந்த இடத்துல போனாலும் சிங்கத்தை வந்து எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. ஸோ நீங்களும் வந்து அந்த மாதிரி தான் இருப்பீங்க. நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களை சுற்றி இருக்கிறவங்க வந்து உங்ககிட்ட வந்து ஒரு அட்ராக்ஷன் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ நான் சொன்னது வச்சுட்டு நீங்கள் நினைக்கலாம், இல்லை நான் வந்துட்டு ரொம்ப ஒரு ஷையான பர்சனாலிட்டியாக இருப்பேன், மற்றவங்க வந்துட்டு என்னை பார்க்குறதோ எனக்கு அட்டென்ஷன்லாம் கொடுக்குறதோ எனக்கு வந்து பிடிக்காது அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இல்லை அப்படின்னு. அது ஏன் அப்படின்னா உங்களுடைய லக்னம் வந்து வேறையாக இருக்கும், சரிங்களா? உங்களுடைய லக்னத்தை பொறுத்து தான் உங்களுடைய எண்ணங்கள் வந்து இருக்கும். அதனால உங்களுக்கு அப்படி தெரியலாம். உங்களுக்கு ஏற்ற கெரியர் ஃபீல்டு எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லீடர்ஷிப் ரோலில் இருக்கிற மாதிரியானது எல்லாமே உங்களுக்கு வந்து செட் ஆகும். மேனேஜராக இருக்கிறது, சிஇஓவாக இருக்கிறது, சூப்பர்வைசராக இருக்கிறது, ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷனில் இருக்கிற மாதிரியானது எல்லாமே உங்களுக்கு நல்லா செட் ஆகும். அது போக ஆக்டிங் ஃபீல்டுலேயுமே உங்களுக்கு நல்லா செட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து கன்னிராசி. நீங்கள் வந்து எப்போதும் உங்களுடைய வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருப்பீங்க. ஒர்க்குன்னு வந்துட்டால் நீங்கள் பாட்டுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இப்போ ஏதோ ஒரு ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா கூட நீங்கள் அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு வர மாட்டீங்க. வேறு என்னெல்லாம் ஒர்க் இருக்கோ நீங்கள் வந்து அதையும் உட்காந்து சேர்ந்து பார்த்துட்ருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு பர்சனாக நீங்கள் வந்து இருப்பீங்க. உங்களுக்குன்னு வந்து வேறு எதுவும் ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, இல்லை வேறு யாராவது வந்து உங்களை சரி போதும் வா வேறு பண்ணலாம் அந்த மாதிரி கூப்பிடுற வரைக்கும் நீங்கள் வந்து உங்களோட ஒர்க் வந்து பண்ணிகிட்டே வந்து இருப்பீங்க. உங்களோட இந்த கேரக்டர்னால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு கீழே வந்து ஒர்க் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே வந்து சூட்டபுளாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து எந்த வேலை பண்ணாலும் ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்கள் பண்ணுற வேலையவே நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுவீங்க. நம்ம வந்து இதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கோமா, இதில் என்னெல்லாம் மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நீங்களே வந்து உங்களை வந்து அனலைஸும் பண்ணிப்பீங்க. நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ரசனையான நபர்னோ இல்லை படைப்பாற்றல் உங்களுக்கு அதிகம் அப்படின்னோ நம்மளால் வந்து சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு அறிவாளியான நபராக வந்து இருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு நல்ல லாயர் ஆகலாம், நல்ல ஒரு நாவலிஸ்ட் ஆகலாம். ஏன்னா நாவல் எழுதுகிறப்ப பார்த்தீங்கன்னா நிறையா டீட்டெயில்ஸ் வந்து தேவைப்படும். அது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா வந்து வரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு நல்ல லாயர் கூட ஆகலாம். அதாவது எந்த மாதிரி ஃபீல்டெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னா, எந்த ஃபீல்டெல்லாம் வந்து ரொம்ப நேரம் ஒர்க்கிங் ஹவர்ஸ் இருக்கோ, ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்னா கூட அதுக்கு வந்து நீங்கள் ஒரு ரெடியாக இருக்கிற ஒரு பர்சனாக வந்து இருப்பீங்க. உங்கள் வேலையில் நீங்கள் வந்து இவ்வளோ கவனம் செலுத்துறதுனாலேயே உங்கள் ஃபேமிலியில் வந்து உங்களுக்கு கவனம் வந்து செலுத்துறது வந்து அவ்வளோ டைம் வந்து இருக்காது. அதனால உங்கள் ஃபேமிலி லைஃப்பில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் வேலைக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் வந்து டைமை கரெக்டாக வந்து அலாட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து உங்கள் ஃபேமிலி லைஃபுக்கு வந்து ரொம்ப நல்லது. அடுத்து துலாம் ராசி. நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ரொமான்டிக்கான வந்து பர்சனாக வந்து இருப்பீங்க. உங்களுக்குள்ளே வந்து நிறையா ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். அதே மாதிரி ரொம்ப அமைதியான ஒரு பர்சனாகவும் இருப்பீங்க. எதையும் நினச்சி பெருசாக வந்து கவலைப்பட மாட்டீங்க. மனசுலலாம் போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிறது, கவலைப்படுறது அந்த மாதிரியெல்லாம் இருக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ் மேன் ஆர் பிஸ்னஸ் விமனாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி வியாபாரம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா சூட்டபுளாக வந்து இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன். உங்களோட ராசியோட சிம்பல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தராசு. இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த வியாபாரம் சம்மந்தப்பட்டது, இந்த வெயிங் ஸ்கேல் யூஸ் பண்ணி பண்ணுற பிஸ்னஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ரொம்பயுமே நல்ல சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ ஒருத்தங்களை ஒரு விஷயம் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னா அதை வந்து அவங்களா பண்ணனா ஓகே, நீங்கள் சொல்லியும் அவங்க பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து ஏன் பண்ணலை அப்படி இப்படியெல்லாம் கேட்டு எதுவும் சண்டை போடுறதோ இல்லை ஆர்கியூ பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து பண்ண மாட்டீங்க. ஏன்னா பொதுவாகவே உங்களுக்கு வந்துட்டு ஒரு அமைதியாக இருக்கணும் அப்படின்னு தான் நீங்கள் வந்து நினைப்பீங்க. அடுத்து விருச்சிக ராசி. நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ஆழமான நபராக இருப்பீங்க. அதாவது உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய உணர்வுகள் எல்லாமே வந்து ரொம்ப ஆழமானதாக வந்து இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து வெளியே வந்து ஓப்பனாக வந்து சொல்ல மாட்டீங்க. உங்களுக்குள்ளே வந்து மற்றவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் வந்து ரொம்ப நிறையா வந்து இருக்கும். உங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே ஒரு போராட்டம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். நீங்களாவே வந்து எதையாவது வந்து யோசிச்சு உங்கள் மனசுக்குள்ளே வந்து போராட்டங்கள் வந்து இருக்கும். அதனால தெரியாத விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது, ஆராய்ச்சி பண்ணுறது, இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அஸ்ட்ராலஜியில் கூட உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா அஸ்ட்ராலஜி எப்படி நடக்குது, அதை எப்படி வந்து மனித வாழ்க்கையோடு நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறோம், இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு தோணும். அதனால நீங்கள் வந்து ஆராய்ச்சியில் வந்து ஈடுபடுவீங்க, என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில். ஆழ்ந்த தியானத்துலலாம் உங்களால் வந்து சுலபமாகவே வந்து ஈடுபட முடியும். உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது என்ன ஏதுன்னு வந்து கிளியராக தெரிஞ்சுக்கணும், ஆழமாக ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல தான் உங்களோட எண்ணம் வந்து முழுசாகவே இருக்கும். இப்போ நான் சொல்கிறது எதுவுமே வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகாத மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுடைய லக்னம் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களோட லக்னத்தை பொறுத்து தான் உங்களுடைய எண்ணங்கள் வந்து இருக்கும். அடுத்து தனுசு ராசி. உங்களுக்கு வந்து படிக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாகவே ரெண்டு டிகிரி அந்த மாதிரி வந்து வாங்கியிருப்பீங்க, மாஸ்டர் டிகிரி வாங்கியிருப்பீங்க, பிஹெச்டி கூட நீங்கள் வந்து படிச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி எப்போதுமே வந்து கரெக்டான ஒரு வழியில் வந்து நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையும் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நல்ல டீச்சராக இருக்கிறதுக்கு, லாயராக இருக்கிறதுக்கு, ஜட்ஜஸாக இருக்கிறதுக்கு இதுக்கான சான்சஸ் எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கரெக்டான விஷயத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற உங்களோட நேச்சர்னால. யாரும் வந்து கரெக்டானதை வந்து ஃபாலோ பண்ணலை, தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து வாழ்க்கையோட தத்துவத்தை பற்றி எல்லாம் வந்து நிறையா பேசுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஹியூமனை பற்றி, ஹியூமன் நேச்சர் பற்றி, ஹியூமன் கைண்ட் பற்றி இதெல்லாம் பேசுகிறது வந்து உங்களுக்கு பிடிக்கும். லவ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ரொமான்டிக்கான பார்ட்னராக இருப்பீங்க அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து ஒரு அறிவாளியான பார்ட்னர் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து இந்த ஃபிலாசபிக்கலாக டிஸ்கஸ் பண்ணுறது இதெல்லாம் தான் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து மகர ராசி. உங்களுடைய ராசி அதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி. சனி வந்து எப்படி இருப்பார் அப்படின்னா எல்லா விஷயத்துலேயும் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பாரு. ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டான டீச்சராக இருப்பார். கரெக்டாக பண்ணலை அப்படின்னா அதுக்கு தகுந்த தண்டனையும் வந்து கொடுப்பாரு. இந்த இதனால நீங்கள் வந்துட்டு லா ஃபீல்டில் இருக்கிறக்கோ இல்லை டீச்சராக இருக்கிறக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி இல்லாமல் நீங்கள் வேறு ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னாலுமே எந்த இடத்துல ஒரு அநியாயம் நடந்தாலும் உங்களுக்கு வந்து அதை பார்த்தா கோபம் வந்து வரும், பனிஷ் பண்ணணும் அப்படின்னு வந்து தோணும். நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை எப்போதுமே வந்து சொல்லியும் வந்து கொடுப்பீங்க. நாலேஜ் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுறது வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து பொதுவாகவே எந்த விஷயம் பண்ணாலுமே பிளான் பண்ணி தான் வந்து பண்ணுவீங்க. நீங்கள் வந்து ஹெச்ஆர் ப்ரொஃபஷனில் இருக்கிறக்கோ இல்லை ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருக்கீங்க, எந்த விஷயம்னாலும் பிளான் பண்ணி பண்ணுறது, உங்கள் கண்ட்ரோலில் எடுத்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் தவற விடவே மாட்டீங்க. கரெக்டாக அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திப்பீங்க. அடுத்து கும்பராசி. நீங்கள் வந்து எந்த மாதிரி இருக்க விரும்புவீங்க அப்படின்னா எல்லார் கூடயும் வந்து ஒரு நல்ல டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருக்கணும் லைஃப்பில் அப்படின்னு வந்து நினைப்பீங்க. உங்களுக்கு வந்து சோஷியல் சர்க்கிள் வந்து நிறையா இருக்கலாம். ஆனாலும் உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களை எப்படி நினைப்பாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப இமோஷ்னல் இல்லாத ஒரு பர்சனாக இருக்கீங்க, எப்போதும் ஒரு தனியாகவே இருக்கீங்க, யார் கூடயும் பெருசாக அட்டாச் ஆகிறதே இல்லை அப்படின்னு தான் வந்து நினைப்பாங்க. அது வந்து ஒரு வகையில் உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போது ஒரு பிரச்சனை வருது, அதாவது இப்போ உங்கள் கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தவங்களே வந்து உங்களை விட்டு போகிறாங்க அப்படின்னாலுமே மற்றவங்க வந்து ரொம்ப பிரேக் டவுன் ஆகி ரொம்ப ஃபீல் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து பண்ண மாட்டீங்க. நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க தான், ஆனால் நீங்கள் வந்து ஒரு சர்டைன் லெவல் தான் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து எடுத்துப்பீங்க, அதை வந்து புரிஞ்சுப்பீங்க. உங்களுடைய ராசி அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சனி. உங்களுடைய ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா சனியோட அந்த ப்ராக்டிக்கலான குணமும் அந்த லைஃபோட ரியாலிட்டியானது தான் வந்து இருக்கும். அதனால வந்து நம்ம ஒருத்தவங்க கூட இருக்கோம் அப்படின்னா அவங்க லைஃப் லாங் நம்ம கூட இருக்க மாட்டாங்க, பிரிவுங்கிறது வந்து இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து புரியும். நீங்கள் வந்து ஒரு fairy tale kind of romantic பர்சனாக வந்து இருப்பீங்க. அடுத்து மீன ராசி. நீங்கள் வந்து எப்போதுமே வாழ்க்கையில் ஒரு கரெக்டான வழியை தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து நினைப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீக நாட்டமும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து எப்போதுமே உங்களுக்குன்னு வந்து ஒரு தனி உலகம் வச்சுருப்பீங்க, அதுக்குள்ளேயே தான் வந்து இருப்பீங்க. மற்றவங்க வந்து இப்போ உங்ககிட்ட பேசணும் பழகணும் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக வந்து தெரியும். ஆனால் ஒன்ஸ் வந்து நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டிங்க அவங்கக்கிட்ட அப்படின்னா கரெக்டாக வந்து நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் வந்து பண்ணிப்பீங்க.
அதே மாதிரி அந்த அட்டென்ஷன் வந்து பிரேக் ஆயிருச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து திரும்ப உங்களோட உலகத்துக்குள்ளே போயிடுவீங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கிற இடத்துல இருக்கிறத விட தனியாக இருக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். இதனாலேயே வந்து உங்களுக்கு எவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் வந்து தனியாக இருக்கிறதுக்கு தான் விரும்புவீங்க. இந்த காரணத்தினாலேயே கூட நிறையா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வச்சுக்க கூடாது அப்படின்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க.